ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, Siragadikka Aasai back to track. ரொம்ப நாள் எதிர்பார்த்தது 1 ஹவர் ஸ்பெஷலில் இந்த மாதிரி சிறகடிக்க ஆசையில் ரோஹிணியுடைய ட்ராக் வச்சு தான் மூவ் பண்ணணும் அப்படிங்கிறத எஸ் முத்து பிளான் பண்ணி மலேசியாவுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஐடியாவை இனிஷியேட் பண்ணுறாரு. ஏன்னா சந்தேகம் வந்துருச்சு. ஸோ இந்த சந்தேகம் இப்போ வளர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதா. ஸோ மலேசியாவுக்கு போகலான்னு சொன்ன உடனே ஹோல் ஃபேமிலியுமே அவர் கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகலான்ற அளவுக்கு வந்தாச்சு. ஸோ முக்கியமாக விஜயம்மாவுடைய அந்த முகத்தை பார்க்கணுமே எப்பா அவ அங்கே. அதுவும் இல்லாமல் அவர் வந்து அவங்க வெளியே ரெண்டு வீடு இருக்கும், கார் இருக்கும் அப்படிலாம் சொல்லும்போது விஜயம்மாவோட ரியாக்ஷன்ஸ்லாம் மாசா இருந்துச்சு. ஒரு நல்ல ஆக்ட்ரஸ். ஸோ அங்கே பார்க்கும்போது தெரியுது எபிசோட்ல அப்படிங்கிறதான். ஸோ அதை ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அதே போல் இவங்க ரோஹிணி வந்து இன்னொரு பக்கம் பிளான் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் பிளான் வந்து நல்லா அழுது புரண்ட மனோஜ்ட்ட ஏதாச்சும் சொல்லி பிளானை ஸ்டாப் பண்ணலான்னு பார்த்தாங்க. பட் அதையுமே வந்துட்டு தடுத்தாச்சு. ஸோ என்ன ஜெயிலில் போய் பார்க்கறதுக்கு நம்ம இந்த மாதிரி சொந்தக்காரங்களா இருக்காங்கன்னு நினைக்கும் போது அவர் இன்னுமே சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லி முத்து சொன்ன உடனே விஜயம்மா அதையும் அந்த பிளானுமே நொறுக்கிட்டாங்க. எஸ், அடுத்த பிளானாக வந்துட்டு நம்மளுடைய மலேசியா மாமா இருக்கார் இல்லையா, ஸோ அவரை கூட்டிட்டு வர பிளான். ஸோ அவர் வந்து நம்முடைய அப்பா வந்து அங்கே இதுலேயே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி ட்ராக் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எஸ், மலேசியா மாமாவுமே இன்னைக்கு பார்த்து பேசுற மாதிரி எபிசோட்ல வந்துருந்துச்சு. ஸோ நாளை எபிசோட்ல அவர் வந்துருவார் நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு இது மாதிரி அங்கேயே வந்துட்டு கொன்னுட்டாங்க ஜெயிலே வச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல போறாரு. ஸோ கொன்னுட்டாங்க அப்படின்னா ஒரு ட்ராக் வந்து எண்ட் ஆகுது. பட் இதுல நிறைய ட்விஸ்ட் வேற இருக்கு. ஸோ அதை வந்து எதுவுமே அவங்க யோசிக்கல ரோஹிணி. ஸோ கொன்னுட்டாங்கன்னு மட்டும் இப்போதைக்கு வச்சு இப்போதைக்கு ட்ராக் வந்து முடிக்கிறாங்க. ஸோ சந்தேகம் வந்து முத்துக்கு இன்னுமே அதிகமாகுது. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயத்துக்காக இந்த இவ்வளோ பெரிய விஷயத்த அவங்க பண்றாங்க அப்படின்னா அது எந்த ஒரு பெரிய விஷயத்தை மறைக்கிறதுக்கு இருக்கும். ஸோ இவ்வளோ புரியுதா? சாரி, நான் குழப்பறேன்னா ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய பிளான் போடுறாங்கன்னா அந்த பிளான் சாரி அந்த விஷயம் வந்து எவ்வளோ பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ மலேசியா அந்த அளவுக்கு பெரிய பில்டப் கொடுக்குறாங்கன்னா அப்போ இவங்க பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட் எவ்வளோ பெருசு இருக்கும். இந்த மாதிரி ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தைலாம் இருக்கு அப்படிங்கிறது. ஸோ அதை ஃபைன் பண்றதுக்காக அவங்க போறாங்கன்னு சொல்லும்போது முத்துடைய டவுட்டும் இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது. அடுத்த பிளான் அவங்க வந்து ஒரு பக்கம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். ஸோ இப்போ வந்து அவர் மலேசியாவில் அவங்க அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது பிரச்சனை இன்னொரு பக்கம் என்ன இன்க்ரீஸ் ஆகும்னா அந்த சொத்தெல்லாம் அடுத்து உன் பேருக்கு எழுதலாமே ரோஹிணி அப்படின்னு சொல்லி விஜயம்மா பேசுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதான் அவர் இறந்துட்டாரு, ஃப்ரீஸ் பண்ண அக்கௌண்ட்ல வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் வெரிஃபை பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா அது உன் பேருக்கு தானே வரப்போகுது, ஸோ சொத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதே போல அவருக்கு வந்து இன்னொரு பக்கம் கல்யாணம் ஆயிருக்கு தெரியுமா, அது ஒரு பக்கம் ட்ராக் இருக்கு இல்லையா. அதாவது அவங்களுடைய அப்பாவுக்கு இன்னொரு கல்யாணம் ஆயிருக்கு, அவங்க வந்து சின்ன பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் சொத்து வேற போகும். ஸோ அவங்க எதுவும் பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்லி இவங்க எதுவும் சொல்ல போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஸோ அது ரிலேட்டடாகவும் கொஞ்சம் ட்ராக் மூவ் ஆகும். ஸோ விஜய் அம்மா அடுத்து இன்னொரு செக் எது வைக்கிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே போல் நேற்று எபிசோடில் சாரி இன்ன எபிசோடில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது மீனா சொல்லியிருப்பாங்க ஊட்டிக்கு போகணும்னு ஒரு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிரச்சனைலாம் முடியிட்டு நம்ம ஊட்டிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பாரு. இந்த ஊட்டி இந்த ஏற்காடு இந்த ரெண்டுமே ஒரு பக்கம் இடிக்குது. ஏன்னா ஏற்காட்டில் தான் அந்த பணம் திருடிட்டு போனவன் இருக்கான். ஊட்டிக்கு இன்னைக்கு இவங்க போகணும், ஏன்னா மலையெல்லாம் போயிட்டு பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து முத்துமே அந்த பிளானை நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ ஒருவேளை ஊட்டிக்கு பதிலாக ஏற்காடு போயிட்டு வரலாமா அப்படி இதையும் சேர்த்து கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கும்னு நினச்சி அப்கமிங் எதுவும் இந்த மாதிரி அவுட்டிங் ட்ராக் வருதா அப்படிங்கிறது தெரில. ஏன்னா இன்னைக்கு எபிசோடில் பேசும்போது கூட யார் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது ரவி அண்ட் ஸ்ருதி கூட ரொம்ப லெஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்ருதி கூட எங்கேயும் வெளில போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு ட்ராக்ஸ் எதுவும் வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நம்மளாம் அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கோம், அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதனால அது ரிலேட்டடாக எது வந்தாலுமே நான் இப்படியே நினச்சிக்கிறேன், அந்த ட்ராக்குக்காக இவங்க எதுவும் கோட்டிங் சேர்க்குறாங்களோ, சுகர் கோட் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். பட் என்ன நடந்தாலும் சந்தோஷங்கிறதா. பட் இந்த ட்ராக் எனிவே கொஞ்சம் கம்ஸ் டு எண்ட், இந்த மலேசியா அப்பா அந்த மாதிரிலாம். ஸோ அடுத்து வேறு விதமாக தான் அவங்க மூவ் பண்ணணும். ஸோ அதுதான். ஸோ பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.